Guys, welcome to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டென்த்து தமிழ் பகுபத உறுப்பிலக்கணம் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க please Edulearn Academy channel subscribe பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டு ஒன் பொறித்த. நான் வந்து ஆல்ரெடி எழுதிட்டேன். பொறி ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆ, அதை எப்படி பிரிக்கணும்? இப்படி பிரிச்சிருக்கணும். நெக்ஸ்ட் இதுதான் ஃபஸ்ட்டு, இதுதான் இதுக்கு ஒரு மார்க்கு, இதுக்குலாம் ஒரு மார்க்கு. மொத்தம் இதுக்கு வந்து டூ மார்க் கொஷின்ஸ் இது. அப்போ பொறி ஃபஸ்ட்டு உள்ளது என்னது? எல்லாமே பகுதி. லாஸ்ட்டு உள்ளது எல்லாமே விகுதி. அப்போ ஃபஸ்ட்டு பொறி என்ன சொல்கிறோம்? பகுதி. இத்து அப்படின்னு வந்தால் அது பேர் சந்தி. அதே இது இன்னும் இத்து இச்சு அந்த மாதிரி வந்துச்சுன்னா அது பேர் சந்தி. இத்து திரும்பி அடுத்ததோடு ஒரு திரும்பி ஒரு இத்து வந்துச்சுன்னா இறந்த கால இடைநிலை. பொறித்த ஆல்ரெடி இது இறந்த காலத்தில் இருக்குது. நம்மளுக்கு நிகழ்காலம் வந்தால் நிகழ்கால இடைநிலை போட்டுக்கலாம். எதிர்காலம்னா எதிர்கால இடைநிலை போட்டுக்கலாம். இது இறந்த கால இடைநிலை. ஆ நான் பெயரெச்ச விகுதி, ஆனா பெயரெச்ச விகுதி. ஈ உ அது வந்துச்சுன்னா வினையெச்ச விகுதி. செகண்ட் ஒன் உரைத்த. உரை ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆ. இப்போ உரை எனது பகுதி. பகுதி சந்தி எல்லாத்துக்குமே ஒரே தான் வரும் எல்லாத்துக்குமே. இத்து இறந்த கால இடைநிலை, இதுவுமே உரைத்த ஆல்ரெடி முடிஞ்சது. ஆ பெயரெச்ச விகுதி ஒரே டைப் தான் இது. வருக. வருகவை எப்படி பிரிக்கணும்னா வா வரு ப்ளஸ் கா வா பகுதி. வரு என திரிந்தது விகாரம். இந்த வரு வந்து வாவா திரிஞ்சிருக்கு, அதனால திரிந்தது விகாரம். கா என்னன்னா வியங்கோள் வினைமுற்று விகுதி. இலக்கண குறிப்புல வந்தா வியங்கோள் வினைமுற்று மட்டும் போட்டுக்கலாம். மலைந்து மலை பிளஸ் இத் இந்தானது பிளஸ் இத்து பிளஸ் ஆ மலை பகுதி. இத்னா சந்தி, இந்து இருக்குல்ல அது இந்தானது விகாரம்னு போடணும். இத்து இறந்த கால இடைநிலை மலைந்து ஆல்ரெடி முடிஞ்சது. அப்போ ஊனா வினையெச்சம்னா ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்.
இப்போ இதை வந்து நான் உங்கள்கிட்ட ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன்.
பொழிந்த பொழி பிளஸ் இத் இந்தானது இத்து பிளஸ் ஆ பொழி பகுதி. இத்துனா சந்தி, இந்தானது விகார். இத் இர இத் நான் இறந்த கால இடைநிலை. இப்போ ஆ வந்து சொன்னேன்னா பெயரெச்ச விகுதி. கிளர்ந்த கிளர் பிளஸ் இத்து இந்தானது விகாரம் இத்து பிளஸ் ஆ. கிளர் எனது பகுதி, இத்து சந்தி, இத்திந்தானது விகாரம். இத்துன்னு எனது இறந்த கால இடைநிலை. கிளர்ந்த ஆல்ரெடி கிளர்ந்துருச்சு. ஆ பெயரெச்ச விகுதி. பதிந்து பதி பிளஸ் இத் இந்தானது இத்து பிளஸ் உ பதி பகுதி. இத்து சந்தி இந்தானது விகாரம். இத்து பதிந்து ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. ப இறந்த கால இடைநிலை. ஊனா வினையெச்ச விகுதி, ஈனானு வினையெச்ச விகுதி. மயங்கிய மயங்கு பிளஸ் இன் பிளஸ் இ பிளஸ் ஆ மயங்கு பகுதி. இன்னு மயங்கிய ஆல்ரெடி மயங்கிருச்சுனால இறந்த கால இடைநிலை. இன்னு இருக்கா அது புணர்ந்து கெட்டது. ஈ உடன்படுமெய் சந்தி உங்களுக்கு தெரியும் அது. ஆ பெயரெச்ச விகுதி.
அரியேன் அரி பிளஸ் இ பிளஸ் ஆ பிளஸ் ஏன் அரி பகுதி இ சந்தி ஆ எதிர்மறை இடைநிலை. இன்னு இருக்கு, அது புணர்ந்து கெட்டது. ஏன் அப்படின்னா தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. ஒளித்து ஒளி பிளஸ் இத்து பிளஸ் இத்து பிளஸ் உ ஒளி பகுதி இத்து சந்தி இத் இறந்த கால இடைநிலை உ வினையெச்ச விகுதி. தணிந்தது தனி பிளஸ் இத் இந்தானது பிளஸ் இத்து பிளஸ் ஆ பிளஸ் து தனி பகுதி இத் சந்தி இத் இந்தானது விகாரம் இத் இறந்த கால இடைநிலை ஆ சாரியை. லாஸ்ட்ல வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா பெயரெச்ச விகுதின்னு போடணும். சந்திக்கு பின்னாடி வந்துச்சுன்னா சாரியைன்னு போடணும். து படர்க்கை வினைமுற்று விகுதி. நன்றி.